வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். உலகளாவிய வளர்ச்சி மற்றும் அமைதிக்கு ஆதரவாக இந்தியா உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வக்ஃப் திருத்த மசோதா குறித்த வரைவு அறிக்கை தயாராக உள்ளதாக அதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் திரு ஜெக்தாம்பிகா பால் கூறியுள்ளார். தமிழக மின்சார வாரியத்திற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே எவ்வித ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். ஜனநாயக நடைமுறை மூலமே அனைவரையும் உள்ளடக்கிய சமூகத்தை உருவாக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு அமர்வில் நேற்று மாலை உரையாற்றிய அவர், ஜனநாயக முறை தங்கள் நடத்தையின் செயல்பாட்டில் உள்ளதாக கூறினார். உலகளாவிய வளர்ச்சி மற்றும் அமைதிக்கு ஆதரவாக இந்தியா உறுதுணையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய உலகளாவிய சூழல் மோதலுக்கான தருணம் அல்ல என்று குறிப்பிட்ட அவர், அதற்கான காரணத்தை கண்டறிந்து களைய வேண்டும் என்று கூறினார். தீவிரவாதம், போதைப்பொருள் கடத்தல், இணையதள குற்றம் உள்ளிட்ட பல்வேறு சவால்களை உலக நாடுகள் எதிர்கொண்டுள்ள நிலையில் எதிர்கால தலைமுறையின் நலன் கருதி இப்பிரச்சினைகளுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். உலக நாடுகளின் சிறந்த முன்னேற்றம் மற்றும் செழுமைக்காக மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் அழைப்பு விடுத்தார். இந்தியா கயானா இடையே கல்வி மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு துறைகளில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றும் இதன் மூலம் இளைஞர்கள் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறினார். கயானா நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்தியாவிற்கு வருகை தருமாறு பிரதமர் அழைப்பு விடுத்தார். பின்னர் அவர் ஜார்ஜ் டவுனில் உள்ள தேசிய கலாச்சார மையத்தில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினார். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா விரைவான வளர்ச்சி கண்டுள்ளதாக அவர் கூறினார். உலக பொருளாதார நாடுகளில் ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்தியா விரைவில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும் என்று குறிப்பிட்டார். உலகில் மூன்றாவது மிகப்பெரிய புத்தொழில் நிறுவன சூழல் இந்தியாவில் அமைந்துள்ளதாக திரு மோடி தெரிவித்தார். வக்ஃப் திருத்த மசோதா குறித்த வரைவறிக்கை தயாராக உள்ளதாக அதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் ஜெக்தாம்பிகா பால் கூறியுள்ளார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது தொடர்பாக விவாதிப்பதற்கான தேதியை கூட்டுக்குழு விரைவில் அறிவிக்கும் என்று தெரிவித்தார். வக்ஃப் சட்டத்தில் அரசு பரிந்துரைத்துள்ள திருத்தங்கள் குறித்து விரிவான அறிக்கையை சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தாக்கல் செய்துள்ளதாக அவர் கூறினார். இம்மசோதா குறித்து விரிவாக விவாதிக்க இதுவரை ஐந்து அமர்வுகள் நடைபெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வக்ஃபு மசோதா குறித்த கேள்விகளை எழுப்புவதற்கு குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டதாகவும் திரு ஜெக்தாம்பிகா பால் தெரிவித்தார்.
தமிழக மின்சார வாரியத்திற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே எவ்வித ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சமூக ஊடகங்கள் மற்றும் சில செய்தி நிறுவனங்கள் தவறான கருத்துக்களை பதிவிட்டுள்ளதாக கூறினார். இது தொடர்பாக எந்தவிதமான கருத்துக்களையும் தம்மிடமோ அல்லது மின்சாரத்துறை அதிகாரிகளிடமோ கேட்டு அறிந்து கொண்ட பின்னரே பதிவிட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் நிறுவனமான சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் நிறுவனத்துடன் ஆயிரத்து ஐநூறு மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முன்னதாக ஒரு யூனிட் மின்சாரம் ஏழு ரூபாய் ஒரு பைசாவுக்கு கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு ரூபாய் அறுபத்தோரு காசுகளுக்கு கொள்முதல் செய்யப்படுவதாகவும் திரு செந்தில் பாலாஜி குறிப்பிட்டார். ஊட்டச்சத்து வழங்குவதில் நாட்டிலேயே தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்று சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு கு பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட வெளுங்கநந்தல் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை அவர் திறந்து வைத்தார். ஊட்டச்சத்து குறைவாக உள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை அவர் வழங்கினார். குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களின் நலனில் மாநில அரசு அக்கறை கொண்டுள்ளதாகவும் திரு கு பிச்சாண்டி குறிப்பிட்டார். தமிழகத்தில் மாவட்ட நீதிமன்றங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துவது உள்ளிட்டவை தொடர்பாக உள்துறை செயலாளர் மற்றும் டிஜிபியுடன் ஆலோசனை நடத்தி பரிந்துரைகளை அளிக்குமாறு தமிழ்நாடு பார் கவுன்சிலுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சார்பில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இம்மனு மீதான விசாரணையை தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம், நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி ஆகியோர் அடங்கிய அமர்வு மேற்கொண்டது. அண்மையில் ஒசூரில் வழக்கறிஞர் ஒருவர் மீது தனிப்பட்ட காரணங்களுக்காக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு நபருக்கும் பாதுகாப்பு அளிப்பது என்பது இயலாதது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். இதையடுத்து இவ்வழக்கு விசாரணையை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மண்ணின் தந்தை என போற்றப்படும் பகவான் பிர்சா முண்டாவின் வரலாறு. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மாநில பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் நேற்று ஆய்வு செய்தார். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கனமழை எச்சரிக்கையை அடுத்து தேசிய பேரிடர் மீட்புப் படையின் பதினைந்து குழுக்களும் மாநில பேரிடர் மீட்புப் படையின் பதினைந்து குழுக்களும் தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருவரிச் செய்திகள். உக்ரைன் மீது ஒரு வினாடியில் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதை ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் உறுதிப்படுத்தியுள்ளார். நேபாளத்திற்கு இயக்கப்படும் சர்வதேச விமானங்களுக்கான கட்டண உயர்வை குறைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட விமான சேவை நிறுவனங்களை அந்நாட்டு அரசு வலியுறுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் வாகனங்களை இயக்கும் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுக்கு எரிபொருள் வழங்கப்பட மாட்டாது என்று பெட்ரோல் நிலையங்களில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பீகார் மாநிலம் பாட்னாவில் பதிமூன்று கைதிகள் நோய்வாய்ப்பட்டு மூன்று பேர் உயிரிழந்தது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளது. தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணியை மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் பார்வையிட்டார். ராமநாதபுரத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகளை ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் ஆய்வு செய்தார். நாகை மாவட்டத்தில் அறுபது ஹெக்டேர் பரப்பளவு நீர்நிலைகளில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் மீன் குஞ்சுகளை விட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு ஆகாஷ் தெரிவித்துள்ளார். மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் கடந்த ஒருவார காலத்தில் நடத்தப்பட்ட சிறப்பு முகாமில் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பேர் பயனடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் போதமலை அடிவாரத்தில் உள்ள மேலூரில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டை வாகன உற்பத்தி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயரமான இடங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்த புத்தகத்தை மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் வெளியிட்டார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. பெர்த்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி காலை மணி ஏழு ஐம்பதுக்கு தொடங்குகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே வடநெம்மேலியில் சர்வதேச பீச் வாலிபால் போட்டியை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் நாற்பத்தி இரண்டு நாடுகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்கின்றன. இதில் ஆடவர் பிரிவில் இருபத்தி நான்கு அணிகளும் மகளிர் பிரிவில் இருபத்தி நான்கு அணிகளும் இடம்பெற்றுள்ளன. ஆசிய கோப்பை கூடைப்பந்து முதலாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று கத்தாரை எதிர்கொள்கிறது. சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்கில் இப்போட்டி மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி ரித்விக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் இத்தாலியின் பிலிப்போ ரொமானோ ஸ்டெஃபானோ ட்ரவாக்லியா இணையை வென்றது. புரோ கபடி லீக் போட்டியில் தெலுங்கு அணி பெங்கால் அணியையும் ஹரியானா பெங்களூரு அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் தமிழக அணி உத்தரப்பிரதேசத்தையும் ஜெய்ப்பூர் அணி தில்லியையும் எதிர்கொள்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகளாவிய வளர்ச்சி மற்றும் அமைதிக்கு ஆதரவாக இந்தியா உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வக்ப் திருத்த மசோதா குறித்த வரைவு அறிக்கை தயாராக உள்ளதாக அதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் ஜெகதாம்பிகா பால் கூறியுள்ளார். தமிழக மின்சார வாரியத்திற்கும் அதானி குழுமத்திற்கும் இடையே எவ்வித ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.